இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய பெருமை. எஸ்சின்னு சொல்றவன், என்னை தலித்துன்னு சொல்றவன், என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ற நாய்களுக்கெல்லாம் சொல்ற ஒரு விஷயம். இன்னைக்கு ஒரு விஷயம் தெரியுமா? எனக்கு முக்கியமான நானூத்தி முப்பது முப்பத்தஞ்சு கோயில்கள்ல தமிழ்நாட்டுல முதல் மரியாதை இன்னைக்கு வாங்குற ஒரே ஒரு சமூகம் யாருன்னு கேட்டா தேவேந்திர குல வேளாளர்கள் தான். வேற எந்த பயிலும் இன்னைக்கு நான் இங்க சொடக்கு போட்டு கூப்பிடுறேன், எவன்டா அங்க வந்து பாரு முதல் முதல் மரியாதை வாங்குறேன்னு சொல்லி பார்க்கலாம். எவனுக்குமே அந்த அதிகாரமே கிடையாது. காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் நம்ம எல்லாம் போவோம். நமக்கு அங்க ஊர்ல நம்ம ஆளுங்க அதுக்கு இல்லவே இல்லை. ஆனா அங்க நம்ம தொட்டு பிடிச்சாதான், தொட்டு பிடிச்சி இப்படி கொடுத்தாதான் ஐயர்களே தூக்கிட்டு போகணும். இன்னைக்கு நடக்குதே, எப்படின்னா அது நடக்குது? யோசனை பண்ணோம்ல. என்னை எஸ்சின்னு சொல்றவன், என்னை தலித்துன்னு சொல்றவன், என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்ற நாய்களுக்கெல்லாம் சொல்ற ஒரு விஷயம். இதெல்லாம் போய் பாருங்க. பழனியில போய் முருகன் என் மருமகன் மலையில இருந்து கீழே இறங்கி வர்றாரு. எங்க வர்றாரு? பெரிய நாயகியம்மன் என் தெருவுக்குள்ள இருக்குது. என் தெருவுக்குள்ள இருக்கிற பெரிய நாயகியம்மன் கோயில் யாரு? பெரிய நாயகன் என் மகன். பெரிய நாயகியம்மன் கோயிலுக்கு வராரு. யாரு? முருகன் வராரு. அங்க வந்து பெரிய நாயகினா யாரு தெரியுமா? தெய்வானை. சின்ன நாயகினா வள்ளி. பெரிய நாயகி அம்மன் கோயிலுக்கு வரார். வந்து அவர் பெரிய நாயகிய திருமணம் முடிச்சுக்கிட்டு அங்கிருந்து பெரிய நாயகியை கூட்டிக்கிட்டு மறு வீடு எங்க போறாரு தெரியுமா? எங்க? பள்ளர் மடத்துக்கு போறாரு. இல்ல வேற எந்த மடத்துக்கே போறாருன்னு சொல்ல சொல்லி பார்க்கலாம். இந்த வரலாறு வேற எந்த சாதிக்காக இருக்கு சொல்லு. நான் இன்னைக்கு ஈஸியாவே இருக்கேன், எவனுக்குமே கிடையாது. இந்த தேவேந்திர குல வேளாளருக்கு மட்டும்தான் இவ்வளவு பெரிய பெருமை. மதுரையில தெப்பக்குளத்துல பாத்தீங்கன்னா, அதுல இன்னொரு விஷயம் சொல்ல விட்டுட்டேன். இன்னைக்கு அது முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கு. பெரிய களத்து பாளையம், சின்ன குளத்து பாளையம், அந்த அங்க அந்த ஏரியாவில் முப்பத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கு. பழனி சுத்தி இருக்கிற கிராமங்கள் பூரா யாரு? தேவேந்திர கிராமம் தான். அந்த முப்பத்தி ரெண்டு கிராமத்துலயும் குடும்பர்கள் இருக்காங்க. அந்த குடும்பர்களை யானை போய் வரவேற்று தான் அங்க போகணும். எங்க? பள்ளர் மடத்துக்கு கூட்டி போவாங்க. பள்ளர் மடத்து அங்க ஒரு முப்பத்தி ரெண்டு கிராமம் உட்கார்ந்துருப்பாங்க. முருகன் தெய்வானையோட வராரு, வந்து சீர் கொடுக்குறாங்க. ஆனா அங்கிருந்து கோயில்ல இருந்து பெரிய நாயகன் கோயில்ல இருந்து வரும் பொழுது முருகனே அந்த எங்களுக்கு பின்னாடிதான் வரார். யாரு? இந்த முருகன் வந்து நாங்க மாமனாரு, நாங்க முன்னாடி போவோம், எங்களுக்கு பின்னாடி தான் அவங்க வரணும். யாரு? முருகன். இவ்வளோ பெரிய பெருமை மிக்க ஒரு சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம். பாத்துக்குங்க. அக்னி வீரன் நடந்து வராப்ல, தேவேந்திர குல வீரன் அக்னி வீரன் வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி மைக்ல பேசுவாங்க. அத்தனை லட்சம் பேரு, அத்தனை சாதி மக்கள், அத்தனை உயர் சாதி மக்கள். ஏன் தொட்டு தூக்க வேண்டியதானே அந்த போய் எங்க இதுல அங்க இது தெப்பக்குளத்துல அங்க யாரு போய் தொட்டு தூக்கு தொட்டு கொடுப்பா?
தேவேந்திர.
அக்னி வீரன். அக்னி வீரன் போய் தேவேந்திரன் போய் அக்னி வீரன் இன்னைக்கு அந்த பையன் வந்து கொத்தனார் வேலை செய்யறாரு. அந்த பையன் என்ன வேலை செய்யறாரு? கொத்தனார் வேலை. ஆனா அவருக்கு அரசு மரியாதை கொடுத்து, பாரம்பரியம் என்ன, அரச மரபு அது, அதான் முக்கியம். அந்த அதை கொடுத்து, அந்த மரியாதை கொடுத்து மாலை மரியாதையோடு அவரை அழைச்சிட்டு வர்றாங்க. நான் போய் ரெண்டு மூணு இதுக்கு போயிருக்கேன் நேரடியாக. அந்த லட்சக்கணக்கான கும்பல் சுத்தி இருக்கிறாங்க. அவர் போய் தெப்பத்துல ஏறி, தெப்பத்தேர்ல மேலே ஏறி அவருக்கு வந்து அந்த த-, தலைமை குருக்கள் வந்து மகுடம் சுட்டுறாங்க. மரி-, முதல் மரியாதை செய்யறாங்க. முதல் மரியாதை செஞ்சு முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு துண்டை எடுத்து வீசுறாரு. யாரு? அந்த பையன் அக்னி வீரன். துண்டை எடுத்து வீசினாதையா தேரே ஓடுது. துண்டை எடுத்து வீசினா தேரே ஓடுது. இன்னைக்கு நடக்குது, போய் பாருங்க. அவ்வளோ மிகப்பெரிய உயர்ந்த சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தான். அந்த சுத்தி இருக்கிற அத்தனை மக்கள் இருக்காங்கல்ல, அத்தனை சமூக மக்களும் அந்த வயிறு கயிறு இருக்குல்ல, அந்த தேர் வட கயிறு இருக்குல்ல, அந்த வட கயிறு கூட தேவேந்திரன் தொடணும், வேற யாரும் தொட முடியாது. இன்னைக்கு போய் பாருங்க. மைக்கில் சொல்றேன், சார் எல்லாம் நம்ம ஆளுங்க தான், அதை புடிச்சுக்கிட்டோம்னா ஒரு பையன் நம்ம பையன் விட மாட்டான், ஏய் போடா வெளியே அப்படின்னு உள்ள நம்ம ஆளுங்க தான் நிக்கணும். இன்னைக்கும் போய் பாருங்க. நான் சொல்றது ஆச்சரியம் விளையாட்டு இல்ல, உண்மை இது. இது மாதிரி அத்தனை கோயில்களையும் முதல் மரியாதையை வாங்குகின்ற மிகப்பெரிய ஒரு சமூகம் எது? தேவேந்திர குல வேளாளர் சமூகம். உன்னை வீழ்த்திட்டாங்க, உன்னை வீழ்த்தி இன்னும் எந்திரிக்க விடாம பண்ணிட்டு இருக்காங்க. நீ எந்திரிச்சின்னா ஒரு பயலையும் நிக்க முடியாது, எல்லாம் படுத்துப்பான். நான் அதுதான் சொல்றேன், என்றைக்காவது ஒரு நாள் ஒன்றாக சேர்ந்து இந்த, இந்த தேவேந்திரர்கள் வந்து என்னைக்கு வந்து போய் நடு ரோட்ல நின்னு டேய் அப்படிங்கிறப்போ அத்தனை பேர் ஓடி போய்க்குவான். இந்த தமிழகமும் இந்தியாவும் இந்த தேவேந்திரர்கள் கையில் தான் ஒரு நாள். நீ எங்க இந்தியாவை சொல்ற அப்படின்னா இந்தியாவில் இருக்க வடபுறத்துல அத்தனை பேரும் நம்மளும் முக்காசு பேர் இருக்காங்க. இன்னைக்கும் போய் பேரு தேவேந்திரனுங்கிற வார்த்தையை அங்க போட்டுக்கிறாங்க.
விளையாட்டு இல்ல. ஒரு நாள் அல்ல ஒரு நாள் இந்த சாமிநாத வார்த்தை கண்டிப்பா நடக்கும். நான் செத்து போயிடலாம், நான் நீங்களா இல்லாம கூட போயிடலாம். ஆனா நம்முடைய வாரிசு பேர குழந்தைகள் என்னைக்காவது ஒரு நாள் இந்த தேவேந்திரர்கள் தான் அங்க வந்து ஆட்சி செய்வாங்க. தேவேந்திர அன்னைக்கு வந்து தலைமை வந்து அந்த ஊர் டெல்லின்னு இருக்காது, இந்திரபிரசம் தான் இருக்கும், இந்திரபுரின்னு தான் இருக்கும். அது நடக்கும். அது மாதிரி நம்ம இப்ப இவ்வளவு தூரம் பேசுறோமே, எதுக்கு பேசுறோம் தெரியுமா? எதுக்கு இவ்வளவு கத்திட்டு இருக்காங்க? சென்னையில இருந்து ஒரு ராத்திரி தூக்கம் முடிச்சு ஓடியாடுறாரு. அவர் திருச்சியில இருந்து ராத்திரி மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு அங்கிருந்து புறப்பட்டு ஓடியாடுறாங்க. மூணு நாலு மணிக்கு எந்திரிச்சு அங்க நின்று என்ன நான் இங்க வந்துட்டேன் சார் அப்படின்ட்டு எல்லாருமே இங்க வரும். எதுக்கு தெரியுமா இது கத்துறதெல்லாம்? எதுக்கு? பட்டியல் வெளியேற்றம் நமக்கு வேணுமா வேணாமா? அந்த பட்டியல் வெளியேற்றம், பட்டியல் வெளியேற்றம்.
வேண்டும்.
அப்ப இந்த பட்டியல் வெளியேற்றத்திற்காக நம்ம என்ன செய்யணும்? இந்த தமிழக அரசுக்கு மத்திய அரசுக்கு நம்ம உணர்த்துற விதமா நம்ம வந்து உறுதிமொழி எடுக்கணும். எல்லாரும் அமைதியா எழுந்திரிச்சு நிக்கிறீங்க.